சார் வணக்கம் சார். ஆமாம் சார், அந்த கண்டம்பாக்கம் சொல்லிட்டு அந்த பாலம் இருக்குல்ல சார், கண்டம்பாக்கம் பாண்டிச்சேரி பாலம், ரயில்வே பிரிட்ஜ் இருக்குல்ல சார். ஆமாம் சார், அப்படியே அது ஒட்டின போல் தான் சார் இருக்குது அது. ஆமாம் சார். ஆமாம் சார், இடம் அற்புதமான இடம் சார். ஆமாம் சார், மொத்தம் 4670 ஸ்கொயர் ஃபீட் சார் மொத்தம் இடம். சைட்டு ஃபுல்லாக அதை பிளாட்டு பக்காவாக இருக்குது சார். இதுதான் சார் இடம். ஆமாம் சார், ஃபுல்லாக போட்டிருக்காங்க சார், கம்பவுண்டு போட்டிருக்காங்க. இது பெரிய கேட்டு. மொத்தம் அதான் சார் 4670 சதுரடி சார் மொத்தம். அதில் ஃபுல்லாக அப்படியே இப்போ பக்கா பண்ணியிருக்காங்க சார். ஆமாம் சார், அப்படியே ரோட் பாயிண்ட் தான் சார். ஆமாம் சார், பக்காவான இடம் சார். ஆக்சுவலாக அவங்க ஒரு கிளினிக் போல் வச்சுருக்காங்க போல இது. சைட்டு தான் சார் ஃபுல்லாகவே. ஆமாம் சார், அவங்க ஒரு கிளினிக் போல் வச்சுருக்காங்க, அப்படியே ஃபுல்லாகவே கொடுக்குறாங்களாம் சார். ஆமாம் சார். டாக்குமெண்ட்டை பார்த்தேன், எல்லாம் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்குது. ஆக்சுவலாக இது 3 பிளாட்டு போல இது. அது 3 பிளாட்டு அட்ஜாயிண்டாக வச்சு மூணு பத்திரம் சார் இந்த இடத்துக்கு. ஆமாம் சார், இடம்லாம் நல்லா அற்புதமான இடம் சார். உங்களுக்கு கமர்ஷியலான ஏதாவது ஒரு இந்த கிளீனிக் வைக்கிறதுக்கு, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் சார். இது ஏரியா பேர் வந்து கண்டம்பாக்கம் சொல்லுவோம் சார் இது. ஆமாம் சார், அற்புதமான இடம் சார். நல்லாயிருக்கு, இடம் நல்லாயிருக்கு சார். ஆமாம் சார், சார் அப்படியே கிளினிக் போல் வச்சுருக்காரு, அதை அப்படியே கிளினிக் கூட சேர்த்து கொடுக்குறாராம். ஆமாம் சார், நல்லா இருக்குது சார் இடம், ஒன்றும் தப்பு இல்லை சார். நீங்கள் வாங்கி அப்படியே கூட பண்ணலாம் சார். இடம் சூப்பர் இடம் சார், இடம் தப்பு இல்லை சார், இடம் பக்காவாக இருக்குது சார். ஆமாம் சார், ஆல்ரெடி அப்படி தான் வச்சுருக்காங்க, அப்படியே ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க சார். எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் செட்டாக கொடுக்குறாங்க சார். ஆமாம் சார், பேசிக்கலாம் சார், பேசிக்கலாம், ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ம் சரி சார். இடம் நல்ல இடம் சார்.
அந்த போர்டு
நம்ம ரோடு பார்த்தா ரோட் பாயிண்ட் தான் சார் இருக்குது.
ஆமாம் சார், அப்படியே ரோட் பாயிண்ட்டுக்கு அப்படியே பார்த்தா ஒரு 50 அடி வரும் சார். இது பாண்டிச்சேரி ஹைவே. இது ஹைவே. அப்படியே ஹைவேலேருந்து அந்த ஒரு பில்டிங் தான். அந்த பில்டிங் பின்னால் இருக்குது. டாக்குமெண்ட்லாம் எல்லாம் சுத்தமாக இருக்குது சார். ஆமாம் சார், பேசிக்கலாம் சார். ஓனர்கிட்ட பேசிக்கலாம், கம்மி பண்ணிக்கலான்றாரு. சரிங்க சார்.